எந்த ஒரு வீட்ல அட்வைஸ் பண்ற பேரண்ட்ஸ் இருக்காங்களோ அந்த வீட்ல வளர்ற குழந்தைங்க சரியா வளர மாட்டாங்க. எந்த வீட்ல இன்ஸ்பயர் பண்ற பேரண்ட்ஸ் இருக்காங்களோ அந்த வீட்ல வளர்ற குழந்தைங்க சரியா வளருவாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா, தம்பி நீ வந்து டிவி பார்த்துட்டே இருக்க, மொபைல் நோண்டிட்டே இருக்க அப்படின்னு ஒரு அப்பா நல்லா சிப்ஸ் முறுக்கு மிக்சர் சாப்பிட்டுட்டு அவரு வந்து பையனுக்கு கேள்வி கேட்டாருன்னா அந்த பையன் என்ன பண்ணுவான், டாடி நீ இந்த வேலை தான் பண்ற, என்னையே சொல்ற அப்படிமா. அதே அப்பா கான்ட்ரரியா காலையில சீக்கிரம் எந்திரிச்சு ஜிம்முக்கு போறாரு, எக்ஸசைஸ் பண்றாரு, ஒர்க் அவுட் பண்றாரு அப்படின்னா அந்த பையன் அதை பண்ணி இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்க அட்வைஸ் பண்ற பேரண்டா இருந்தீங்க அப்படின்னா உங்க குழந்தைங்க அப்படிதான் வளர போறாங்க. இன்ஸ்பயர் பண்ற பேரண்டா மாறுங்க. ஏன்னா குழந்தைங்க மேல தப்பு சொல்றது ரொம்ப ஈஸி. ஜெனரேஷன் கெட்டு போச்சு, ஜெனரேஷன் நல்லா இல்ல, என் பையன் படிக்கல, என் பையன் போன் யூஸ் பண்றான் அப்படின்னு. நீங்க ஆஸ் அ பேரண்டா என்ன பண்றீங்க அப்படிங்கறத பாருங்க. ஏன்னா people learn from you on what you behave, not from what you talk or say. நீங்க எப்படி ஆக்ட் பண்றீங்களோ அதை பார்த்தா உங்க குழந்தைங்க வளர்றாங்க. சமுதாயத்துல மாற்றம் வரணும் அப்படின்னா இங்க இருக்கிற எல்லாருமே அந்த பழக்கத்தை விட்டொழிச்சா மட்டும்தான் வந்து மாற்றம் வரும். ஸோ நான் மட்டுமே கூவிட்டு இருந்தா அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறத.